கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ரஷ்யாவின் புகழ்பெற்ற படைப்பாளியும் ரஷ்ய இலக்கிய தளத்தின் இமயங்களில் ஒருவராகவும் கணிக்கப்படும் லியோ டால்ஸ்டாய் குறித்து நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். போரும் அமைதியும் உட்பட புகழ்பெற்ற படைப்புகளுக்கு சொந்தமான இந்த படைப்பாளி 1900ஆம் ஆண்டுகளின் ஆரம்பத்தில் 3 தடவைகள் நோபல் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டாலும் ஒரு தடவை கூட நோபல் பரிசுக்குழு அவருக்கு அதனை வழங்காதது இன்று வரை சர்ச்சையாகவே தொடரும் ஒரு விடயம். இந்தியாவின் மகாத்மா எனப்படும் காந்தியின் அரசியல் சிந்தனையில் தாக்கத்தை ஏற்படுத்திய இந்த புகழ்பெற்ற படைப்பாளி மரணமடைந்தே நூற்றாண்டு கடந்து மேலும் 14 வருடங்கள் உருண்டோடிவிட்டன. அவ்வாறான பெருமைக்குரிய டால்ஸ்டாய்ஸ் ஒரு முறை தெரிவித்த கருத்து இன்றளவும் யதார்த்தமானது. இது ஸ்ரீலங்காவின் அரசியல் களத்துக்கும் பொருத்தமானது. எல்லோரும் உலகத்தை மாற்ற நினைக்கிறார்கள், ஆனால் யாரும் தன்னை மாற்றிக்கொள்ள நினைப்பதில்லை என்பதே டால்ஸ்டாய்ஸின் இந்த கருத்து. ஸ்ரீலங்காவில் தேர்தல் காலத்தில் அதற்குரிய விதிகளை பேண வேண்டிய நாட்டின் முதற் குடிமகனான ரணில் விக்ரமசிங்கவே அதனை மீறி வருவதாக ஸ்ரீலங்காவின் முக்கிய தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு விசனம் தெரிவித்துள்ளது. தேர்தல் நடத்தை விதிகளை மீறி ரணில் தனக்கு 2 புதிய ஆலோசகர்களை நியமித்துள்ள விடயம் சர்ச்சைகளை உருவாக்கிய நிலையில் இதுகுறித்து தற்போது தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் முறையீடு ஒன்று பறந்துவிட்டது. அறுவடை காலத்தில் எலிக்கு 5 பொஞ்சாதிகளாம் என கூறப்படும் பழமொழி போல இந்த தேர்தல் களத்தில் தேவையற்று பல வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளமை தெளிவாகவே தெரிகின்றது. அதாவது 39 வேட்பாளர்களில் பலர் எங்காத்துக்காரரும் கச்சேரிக்கு போனார் என்ற வகையில் போட்டிக்களத்தில் இருப்பதால் இவ்வாறாக குதித்துள்ள எங்காத்துக்கார கச்சேரி வேட்பாளர்களுக்காக கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் செலவினம் ஒவ்வொருவருக்காகவும் உருவாகியுள்ளது. இதற்கும் அப்பால் இந்த முறை வாக்குச்சீட்டின் நீளம் 27 அங்குலமாக இருக்கும் என, அதாவது 2 அடி நீளத்தை தாண்டி இருக்கும் என குறிப்பிடும் அரசாங்க அச்சகத்தின் தலை தற்போது வாக்குச்சீட்டுகள் அச்சடிக்கும் பணி இடம்பெற்று வருவதாகவும் அந்த பணி ஓரிரு நாட்களில் முடிவடையும் எனவும் தெரிவிக்கின்றது. ஸ்ரீலங்காவின் தேர்தல் களம் முடிவடைந்து சில வாரங்களில் இடம்பெறவுள்ள அமெரிக்க அரசு தலைவர் தேர்தல் களத்தை பொறுத்தவரை அதன் முக்கிய வேட்பாளர்களான டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் கமலா ஹாரிஸ் ஆகியோருடன் நான்கே நான்கு வேட்பாளர்கள் தான் சுயேட்சைகளாகவும் சிறிய கட்சிகளின் வேட்பாளர்களாகவும் உள்ளனர். அதாவது 345 மில்லியனுக்கும் அதிகமான குடிப்பரம்பலை கொண்ட அமெரிக்காவில் மொத்தமாக ஆறே ஆறு வேட்பாளர்கள் உள்ளனர். ஆனால் 22 மில்லியன் மக்களை கொண்ட குட்டி இலங்கை தீவிலோ மொத்தமாக 39 வேட்பாளர்கள் இந்த அரசு தலைவர் தேர்தல் களத்தில் இருப்பது ஒரு விந்தையான விடயம்தான். இதனால் தான் இவ்வாறு களம் இறங்கியுள்ள வேட்பாளர்களில் 90% தனிப்பட்ட இலக்குகளுக்காக போட்டியிட்டுக் கொள்வதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் கவலை தெரிவிக்கின்றன. ராஜதந்திர பதவிகளை பெறும் முனைப்புகள், வெளிநாட்டு பயணங்களின் போது அதிக அங்கீகாரத்தை பெறும் முயற்சிகள், ஆளுநர் பதவி இல்லையென்றால் உள்ளூராட்சி கட்டமைப்புகளில் பதவிகளை பெறும் முனைப்புகள், இதற்கும் அப்பால் அடுத்த பொது தேர்தலில் போட்டியிடுவதற்கான களத்தை உருவாக்குவது, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளில் நுட்பமாக நுழைவதற்கான முயற்சிகள் என இந்த வேட்பாளர்களுக்கு சில தில்லாலங்கடித்தனமான நோக்கங்கள் இருப்பதாகவும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளின் விசனங்களில் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் எந்த ஒரு அரசியல் ரீதியான செயற்பாடுகளிலும் ஈடுபடாதவர்கள் கூட இந்த தேர்தல் களத்தில் வேட்பாளர்களாக இருப்பது குறித்து ஐயங்கொள்ளும் srilanka வின் இரண்டாம் தலையாளியான பிரதமர் தினேஷ் குணவர்தனா, இவ்வாறான வேட்பாளர்களில் சிலர் தம்மிடமுள்ள கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் நோக்கில் போட்டியிட்டுக் கொள்கின்றார்களா என்ற சந்தேகம் தனக்கு இருப்பதாகவும் ஒரு ஐயத்தை எழுப்புகிறார். ராஜபக்ஷ அதிகார மையத்துடன் இணைந்திருந்த பிரதமர் தினேஷ் குணவர்தனாவுக்கு தான் இவ்வாறாக கருப்பு வெள்ளை பணம் குறித்த ஐயங்கள் ஏற்பட்டுக் கொள்வது இன்னொரு விந்தையான விடயம். ஏனென்றால் இலங்கையில் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் கலையில் ராஜபக்சக்கள் சிறந்தவர்களாக இருப்பதான கருத்து பலமாக உள்ளமை முக்கியமான ஒரு விடயம். இதுவாரோ பொருளாதார பாதாள நிலையில் உள்ள இலங்கை தீவில் இந்த தேர்தலுக்காக சுமார் 800 கோடி ரூபாய் செலவு செய்யப்படுவது என்பது முக்கியமான ஒரு விடயம். இந்த பணம் மக்களின் பணம் என்ற உண்மை எத்தனை வேட்பாளர்களுக்கு உரைத்துக் கொள்கின்றதோ தெரியவில்லை. இந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற தெரிவு ஒரு முட்டாள்தனமான முடிவு என தமிழரசு கட்சியில் சுமு ஆகிய சுமந்திரன் தொடர்ந்தும் பல்லவியாக சொல்ல தலைப்பட்டாலும், வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டியை வழங்க தயாராகும் வேட்பாளருக்கே தமது ஆதரவு என சொல்லிக் கொண்டாலும், இதற்கு ஆதாரமாக தென்னிலங்கை வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்களுக்காக காத்திருக்கின்றோம் என அடிக்குறிப்பிட்டாலும், அதேபோல கடந்த வாரம் தன்னை தனது வதிவிடத்தில் வைத்து நாமல் ராஜபக்ஷ கூட சந்தித்து பேசினார் என சுமந்திரன் சொல்லிக் கொண்டாலும், அதே நாமல் ராஜபக்ஷ நேற்று கூறிய விடயங்கள் சுமந்திரனின் சந்திப்பையே எள்ளல் செய்யும் அளவுக்கு விஷயதானங்களை கொண்டிருந்தது. வடக்கு கிழக்கு காவல்துறை மற்றும் காணி அதிகாரங்களை வழங்கி நாட்டை பிளவுபடுத்தவோ தனது ஆட்சியில் இடமில்லை எனவும், ஒற்றை ஆட்சி என்பதே தனது ஒரே கொள்கை எனவும் நாமல் ராஜபக்ஷ நேற்று தெளிவாகவே சொல்லியிருக்கிறார். அத்துடன் கடந்த முறை தேர்தலில் தனது சித்தப்பாவான டெர்மினேட்டர் கோட்டாபாய கொண்டிருந்த தமிழ் பேசும் வாக்காளர்களின் ஆதரவின்றி இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்ற கருத்தை நாமல் ராஜபக்ஷவும் நேற்று கக்கினார். இதற்கிடையே தமிழரசு கட்சி எதிர்பார்த்துக் கொள்ளும் தென்னிலங்கை வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கைகள், அதாவது தேர்தல் விஞ்ஞாபனங்கள் இனிமேல் அடுத்தடுத்து வெளிவரப் போகின்றன. அந்த வகையில் முதலில் சஜித் பிரேமதாசாவின் விஞ்ஞாபனம் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை பகிரங்கப்படுத்தப்பட போகின்றது. அதன் பின்னர் அனுரகுமார திசாநாயக்காவின் தேர்தல் விஞ்ஞாபனம் எதிர்வரும் 26ஆம் தேதி வரவுள்ளது. அதேபோல ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனமும் விரைவில் வெளியாக உள்ளது.
ஆக மொத்தம் இன்னும் 10 நாட்களுக்குள் எந்த வேட்பாளர் சுமந்திரன் எதிர்பார்ப்பது போல வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டியை வழங்க தயார் என தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தின் ஊடாக சிங்கள மகா ஜனதாவுக்கு ஒரு உறுதிமொழியை வழங்கப் போகின்றார்கள் என்ற விடயமும் அந்த விடயத்தில் உள்ள சாயமும் வெளுத்துக் கொள்ளும் என்பதும் தெரிந்துவிடும். இதற்கிடையே இந்த முறை தேர்தல் களத்தில் ஒப்பீட்டு ரீதியில் இனவாதம் இல்லை என பொத்தாம் பொதுவாக கூறப்பட்டாலும் தற்போது அது மெல்ல மெல்ல தலையெடுப்பதை ஒற்றையாட்சிவாதத்தில் உள்ள நாமல் பேபி போன்றவர்களின் கருத்து புலப்படுத்திக் கொள்கிறது. நாமல் ராஜபக்ஷ மட்டுமல்ல, சஜித் தரப்பும் சரத் பொன்சேகா தரப்பும் இந்த விடயத்தை மெல்ல மெல்ல தொடுவது தெரிகிறது. இதனால் தான் பிரபாகரன் உயிருடன் இருந்திருந்தால் அவரையும் ரணில் விக்ரமசிங்க தனது அணியில் இணைத்து போட்டியிட்டிருப்பார் என சஜித் அணியின் பரப்புரை கூட்டத்தில் குரல் ஒலிக்கிறது. இதற்கும் அப்பால் இன்னொரு புறத்தை முள்ளிவாய்க்கால் படுகொலை காலத்தில் ஸ்ரீலங்காவின் இராணுவ தளபதியாக இருந்த தற்போதைய ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவோ 2006ஆம் ஆண்டில் தன் மீது கொழும்பில் தற்கொலை தாக்குதல் நடத்தப்பட்ட போது தான் பயணித்த வாகனத்தை தனது பேரணிகளில் காட்சிப்படுத்தி தனது பழைய போர்நாயக பிம்பத்தில் மீண்டும் வாக்குகளை திரட்ட முனைகிறார். கம்பகா மாவட்டத்தில் இடம்பெற்ற சரத் பொன்சேகாவின் முதலாவது தேர்தல் பேரணியில் அவரது பழைய குண்டடிபட்ட வாகனம் காட்சிப்படுத்தப்பட்டது. அவர் இவ்வாறான குண்டடிபட்ட வாகன காட்சிப்படுத்தலை தனது ஒவ்வொரு பேரணிகளிலும் தொடர்வார் என்பதும் எதிர்பார்க்கத்தக்கது. தமிழ் மக்கள் நடத்திய அரசியல் உரிமை போரில் தனக்கு நடந்த கதியை பார்த்தீர்களா என்ற ஒரு செய்தியை சிங்கள வாக்காளர்களிடம் சொல்லும் வகையில் சரத் பொன்சேகாவின் நகர்வு இருக்கிறது. அந்த வகையில் நோக்கினால் விடுதலை புலிகளின் தலைவர் உயிருடன் இருந்திருந்தால் அவரையும் ரணில் விக்ரமசிங்க தனது அணியில் இணைத்திருப்பார் என சஜித் அணியின் பரப்புரை கூட்டத்தில் ஒலிக்கும் குரலுக்கும் சரத் பொன்சேகா தனது குண்டடிபட்ட வாகனத்தை காட்சிப்படுத்தி வாக்கு திரட்டும் நகர்வுக்கும் வேறுபாடுகள் இல்லை. இரண்டு நகர்வுகளும் ஏறக்குறைய ஒரே செய்தியை தான் சொல்ல தலைப்படுகின்றன. தான் srilanka இராணுவத்தின் தளபதியாக இருந்து நடத்திய இறுதிக்கட்ட போர் எனப்படும் தமிழர்கள் மீதான பெரும் படுகொலை காலத்தில் முள்ளிவாய்க்கால் உட்பட வன்னி பெருநிலப்பரப்பில் கொல்லப்பட்ட அப்பாவி மக்களுக்குரிய பொறுப்பு கூறலை இன்று வரை கடுமையாக மறுத்து குண்டு சிதறல் பட்ட ஒரு காரை மட்டும் காட்சிப்படுத்தி தனது நகர்வுகளை செய்வது அப்பட்டமான மலினத்தனமானது. இவ்வாறான ஒரு நிலையில்தான் சுமோ போன்றவர்களுக்கு முட்டாள்தனமாகவும் ஒவ்வாமைக்குரிய நகர்வாகவும் தோன்றும் தமிழ் பொது வேட்பாளரான அரியநேத்திரனை மையப்படுத்தி தென்னிலங்கையிலிருந்தும் சில நகர்வுகள் வரத்தலைப்படுகின்றன. அந்த வகையில் இந்த தேர்தலில் போட்டியிட்டுக் கொள்ளும் பிரதான 5 வேட்பாளர்களுடன் நேரடியான விவாதத்தில் பங்கெடுக்குமாறு அரியநேத்திரனுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 7ஆம் தேதி இவ்வாறான ஒரு விவாதத்தை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்காவின் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளில் ஒன்றான பெப்ரல் எனப்படும் சுதந்திரமான நீதியான தேர்தலுக்கான மக்கள் செயற்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்கா, நாமல் ராஜபக்ஷ, திலித் ஜெயவீர ஆகியோர் பங்கெடுக்கும் இந்த விவாத களத்தில் அரியநேத்திரனுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதுடன் இந்த விவாதத்தை இலங்கையில் உள்ள 7 பிரதான இலத்திரனியல் அலைவரிசைகள் மற்றும் 200 சமூக ஊடக பக்கங்கள் ஊடாக நேரடியாக ஒளிபரப்ப ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் பெவரல் கூறுகிறது. இந்த விவாதத்தில் பங்கெடுப்பதா இல்லையா என்பதை அரியநேத்திரன் உட்பட்ட வேட்பாளர்கள் இன்னும் அதிகாரபூர்வமாக அறிவித்துக் கொள்ளவில்லை. எனினும் சுமந்திரன் தரப்பால் எள்ளல் செய்யப்பட்ட தமிழ் பொது வேட்பாளரையும் தென்னிலங்கையின் 5 பிரதான வேட்பாளர்களுடன் நேரடி விவாதத்தில் பங்கெடுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதை இங்கு அவதானித்துக் கொள்ள வேண்டும். அரியநேத்திரன் இந்த விவாதத்தில் பங்கெடுக்கின்றாரோ இல்லையோ, அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை பொது வேட்பாளர் களமிறக்கத்தின் நோக்கம் முன்னகர்த்தப்படுவதன் அறிகுறிகளை வெளிப்படுத்தும் ஒரு நகர்வாக கூட நோக்கிக் கொள்ளலாம். ஆனால் இவற்றையெல்லாம் தமிழ் பொது வேட்பாளர் ஒவ்வாமை தரப்பு ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. மாறாக அவர்கள் தொடர்ந்தும் வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டியை தெரும் தென்னிலங்கை வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்களுக்காகவும் அவ்வாறான உறுதிமொழிகளுக்காகவும் காத்திருப்பது தெரிகின்றது. ஆனால் இந்த காத்திருப்பின் இறுதி முடிவு எவ்வாறாக இருக்கும் என்பதும், இறுதியில் 13இல் சில கொசுறுகளை வழங்கும் வேட்பாளருக்கு தானா இந்த தரப்புகள் ஆதரவளித்துக் கொள்ளப் போகின்றன என்ற ஆவலுக்கும் இங்கு நிறையவே இடங்கள் உள்ளன. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை, குறிப்பாக அமெரிக்க தேர்தல் கள நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ஜனநாயக கட்சியின் அரசு தலைவர் வேட்பாளராக கமலா ஹாரிஸை அதிகாரபூர்வமாக பிரகடனப்படுத்தும் வகையில் சிகாகோவில் ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாடு இடம்பெற்று வருகிறது. கமலா ஹாரிஸ் தோன்றும் பேரணிகளில் பலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்தும் அழுத்தங்களை பிரயோகிக்க தலைப்படும் நிலையில் தற்போது சிகாகோவில் இடம்பெறும் ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாட்டை மையப்படுத்தியும் இவ்வாறான அழுத்தங்கள் உருவாகியுள்ளன. காசா மீதான கடந்த 10 மாத கால போரில் இஸ்ரேலிய தாக்குதலில் பலியானவர்களின் எண்ணிக்கை இந்த வாரம் 40,000 என்ற அடையாளத்தை கடந்த பெரும் துன்பியல் உருவாகியுள்ள நிலையில், காசாவில் இஸ்ரேல் நடத்தும் போரை பைடன் நிர்வாகம் கையாளும் விதத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் சிகாகோவில் இடம்பெற்று வரும் ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாட்டிலும் இந்த எதிர்ப்புகள் தலையெடுத்தன. இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட சிலர் இஸ்ரேலுக்குரிய ஆயுத விநியோகத்தை அமெரிக்கா நிறுத்த வேண்டும் என எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தி போராடிய நிலையில், இவ்வாறாக போராடியவர்களை மறைக்கடிக்கும் வகையில் அங்கு கூடியிருந்த பைடனின் ஆதரவாளர்களும் முயற்சிகளை எடுத்தனர். அவர்கள் தமது கரங்களில் இருந்த பைடன் ஆதரவு பதாதைகளால் இஸ்ரேலுக்குரிய ஆயுத விநியோகத்தை அமெரிக்கா நிறுத்த வேண்டும் என கோரப்பட்ட பதாதைகளை மறைக்க முயன்றனர். இறுதியில் போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டு வெளியேற்றப்படும் வரை அவர்கள் போராடிய பகுதியின் விளக்குகள் அணைக்கப்பட்டிருந்தன. ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாட்டுக்காக அமைக்கப்பட்ட பாதுகாப்பு வேலியை மீறி சென்றதான குற்றத்தில் தற்போது 4 பேர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பைடன் போராட்டக்காரர்கள் மீதான ஒரு அனுதாப கருத்தை தெரிவித்தார். போராட்டக்காரர்கள் போராடுவதற்கு காரணங்கள் இருப்பதாக குறிப்பிட்ட ஜோ பைடன், இஸ்ரேல் ஹமாஸ் போரை நிறுத்த தமது அரசாங்கம் 24 மணி நேரமும் உழைத்து வருவதாகவும் கூறினார். தற்போது போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் உள்ள இடைவெளிகளை குறைக்கும் திட்டத்தை தற்போது இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் இந்த வார இறுதியில் நடைபெறவுள்ள புதிய பேச்சுவார்த்தைகளுக்கு முன்னதாக ஹமாஸ் சில சமரசங்களை ஏற்க வேண்டும் என மத்திய கிழக்கில் உள்ள ஆண்டனி பிளிங்கன் தனக்கு தெரிவித்ததாகவும் பைடன் இந்த மாநாட்டில் குறிப்பிட்டார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மில்வாக்கியில் நடந்த குடியரசுக் கட்சியின் மாநாட்டில் டொனால்ட் ட்ரம்ப் குடியரசுக் கட்சியின் அதிகாரபூர்வமான வேட்பாளராக நியமிக்கப்பட்ட நிலையில் தற்போது ஜனநாயக கட்சி தனது தேசிய மாநாட்டில் கமலா ஹாரிஸை அதிகாரபூர்வமாக நியமிக்க காத்துள்ளது. நேற்றிரவு இடம்பெற்ற நிகழ்வில் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாக உரையாற்றிய பைடன், கமலா ஹாரிஸ் அமெரிக்க தலைமுறை எதிர்பார்க்கக்கூடிய அரசு தலைவராகவும் உலக தலைவர்களால் மதிக்கப்படும் ஒரு தலைவராகவும் அனைவரும் பெருமைப்படக்கூடிய ஒரு அமெரிக்க அரசு தலைவராக இருப்பார் எனவும் சுட்டிக்காட்டினார். அமெரிக்காவின் எதிர்காலத்தில் தனது முத்திரையை பதிக்கும் ஒரு வரலாற்று அரசு தலைவராக கமலா ஹாரிஸ் இருப்பார் என பைடன் குறிப்பிட்ட போது நன்றி ஜோ என்ற கொட்டலிகளும் கரகோஷங்களும் அரங்கில் ஒலித்தன. டொனால்ட் ட்ரம்பும் அவரது துணை அரசு தலைவர் வேட்பாளருமான JD வான்ஸும் அமெரிக்காவின் போர்க்கள மாநிலங்கள் என வர்ணிக்கப்படும் முக்கிய மாநிலங்களில் தமது பரப்புரைகளை நடத்தி வரும் நிலையில் ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாடு சிக்காகோவில் இடம்பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அமெரிக்காவின் சமஷ்டி புலனாய்வு கட்டமைப்பான FBI Donald ட்ரம்பின் இணைய பரப்புரையை ஊடறுத்தமைக்கு ஈரான் பொறுப்பு என குற்றஞ்சாட்டு தலைப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசியலில் தலையிடவும் அமெரிக்காவின் தேர்தல் முடிவுகளில் தாக்கத்தை செலுத்தவும் ஈரான் முயல்வதாக தற்போது FBI குறிப்பிடுகிறது. இதுவரை ரஷ்யா மற்றும் சீனா போன்ற நாடுகளை மையப்படுத்தித்தான் இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை FBI தொடுப்பது வழமை என்றாலும் முதன்முறையாக ஈரான் மீது இவ்வாறு குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. அந்த வகையில் கமலா ஹாரிஸின் பரப்புரையையும் ஈரான் ஊடறுக்க முயற்சித்ததாகவும் FBI கூறுகிறது. ஆனால் அமெரிக்காவின் இந்த குற்றச்சாட்டுக்கள் ஆதாரமற்றவை என ஈரான் தெரிவித்துள்ளது. தனது நாட்டுக்கு அமெரிக்க தேர்தலில் தலையிடும் நோக்கம் இல்லை என மறுத்துள்ள ஈரான் அமெரிக்க தேர்தலில் இவ்வாறான இணைய ஊடுருவல்களை தனது நாடு செய்தமைக்குரிய ஆதாரங்களை வழங்குமாறு அமெரிக்காவுக்கு சவால் விடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.